வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ.
மணமேடை தன்னில் மனமே காணும் திருநாளை காண வாராயோ.
வாராயன் தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ. மணக்கோலம் கொண்ட மகளே, புதுமா கோலம் போடு மயிலே.
மணக்கோலம் கொண்ட மகளே, புதுமா கோலம் போடும் மகிழே.
குணக்கோலம் கொண்ட கனியே, நம் குளம் வாழ பாடு குயிலே. சிரிக்காத வாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ.
திரிக்காத வாயும் திரிக்காதோ,
திருநாளை கண்டு மகிழாதோ.
வாராயன் தோழி வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ. தனியாக காண வருவார், இவள் தளிர் போல தாவி அணைவாள்.
தனியாக காண வருவார், இவத்தலில் போல கணிப்பி தருவார்.
கனி போல சேர்ந்து மகிழ்வாள், இரு கண் மூடி மார்பில் துகிழ்வாள். எழிலான கூந்தல் கலையாதோ, இதமான இன்பம் வளராதோ.
எழிலான கூந்தல் கலையாதோ,
இதமான இன்பம் வளராதோ.
வாராயன் தோழி வாராயோ.
மணப்பந்தல் காண வாராயோ.
மலராத பெண்மை மலரும், முன்பு தெரியாத உண்மை தெரியும். மயங்காத கண்கள் மயங்கும், முன்பு விளங்காத உண்மை விளங்கும். இரவோடு நெஞ்சமுருகாதோ, இரண்டோடு மூன்றும் வளராதோ,
ஈரமான நெஞ்ச உருகாதோ,
இரண்டோடு மூன்றும் வளராதோ.
வாராயன் தோழி வாராயோ,
மணப்பந்தல் காண வாராயோ, மணமேடை தன்னில் மனமே காணும்
திருநாளை காண வாராயோ.
வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ. நன்றி அப்பா, நன்றி அண்ணா, நன்றி சகோதரர்களே. ஐவகை நிலங்கள் உண்டு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாகிய நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு பிள்ளையா சுந்தரவல்லிங்கிற பேரோட இந்த இடத்துல வந்து நிற்கிறது நான் தாங்க. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை மண்ணில் பிறக்கையிலே நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்புலாம் சொல்லியிருக்காங்க. ஒரு பயிர் விளையுதுன்னா மண்ணோட தரத்தை பொறுத்து தான். ஒரு பொம்பளை புள்ள பேசுற பேச்சு நடவடிக்கை இருக்குதுன்னா அது தாயின் வளர்ப்புல தான். தகப்பன் கண்டிச்சு சொல்லுவாரு ஆம்பளை பிள்ளைகிட்ட, தாய் கண்டிச்சு சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளைகிட்ட.
ஆ
ஏன் தெரியுமா அதிகமா பொம்பளை பிள்ளைய தகப்பன் கண்டிக்க மாட்டாரு?
ஏ
ஏன்னா ஒரு வயசுக்கு மேல ஒரு தாய் இல்லாம தகப்பன் பொம்பளை பிள்ளைய பாத்துக்க முடியாது.
ஆ
அதனாலதான் தாயின் பொறுப்புல பொம்பளை பிள்ளைய வளர்றது. சின்ன ஒரு தவறு பண்ணாலும் பிள்ளையாடி வளர்த்துருக்க, இப்படியா பிள்ளைய வளர்க்கறது ஏன் கேட்கிறாரு அப்பா?
ஆ
ஏன்னா பொம்பளை பிள்ளைய வளர்க்க வேண்டிய பக்குவம் பொம்பளை ஆளுகளுக்கு தான் தெரியுங்கிறதுனாலதான் அவங்கள வளர்க்க சொல்லியிருக்காங்க. ஆம்பளை பிள்ளையும் வளர்ப்பாங்க, இருந்தாலும் எப்ப பார்த்தாலும் ஆம்பளை பிள்ளை அம்மா பின்னாடியே தான் இருக்கும், அம்மா பிள்ளையா இருக்கும். ஆனா பொம்பளை பிள்ளை தான் அப்பா பிள்ளையா இருக்கும். கண்டிக்கிறதுல ஆம்பளை பிள்ளையா தான் இருப்பாங்க. இப்படியெல்லாம் இருந்தாலும் கூட என்னை கண்டெடுத்து கொண்டு வந்தாலும் இத்தனை நாள் வரைக்கும் இப்படி ஒரு பக்குவத்தோடு வளர்த்துருக்காங்கன்னா பெத்தவங்களுக்கு தான் பெருமையை தேடி கொடுக்கணும். பேச்சுக்கு சொன்னா மட்டும் போதுமா?
ஆ
முடிஞ்ச அளவு நடவடிக்கையிலையும் அதை காட்டணும். அப்படி இருந்துச்சுன்னா தான் நாலு பேர் பார்த்து சொல்லுவாங்க, எப்ப நம்பிராஜன் பிள்ளை வள்ளியாம்பா நல்ல பிள்ளையா இருக்குப்பா அப்படின்னு. எப்ப நல்ல பிள்ளைன்னு ஒரு மனுஷன் சொல்ல ஆரம்பிக்கிறாங்களோ அப்ப பெத்தவங்களுக்கு நம்ம நல்ல பேர் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அது முகரையில முழிச்சாலும் ஆகாதுன்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா மற்றவங்க சொல்ல வேண்டியதில்லை.
ஆமா
அப்பவே பெத்தவங்களுக்கு பெருமை தன்னால போயிருச்சுன்னு அர்த்தம்.
ஆ
அதனால ஏன் கற்பனை நான் சொல்றேன்.
ஆ
தென்றலிலே மிதந்து வந்த தேவமங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க. தென்றலிலே மிதந்து வந்த தேவமங்கை வாழ்க, தேவதை உன் தேகம் தொடும் தென்றல் கூட வாழ்க. நீ மண்ணில் வந்த அந்த நேரங்கள் வாழ்க, நான் உன்னை கண்ட அந்த காலங்கள் வாழ்க, உந்தன் பூம்பாத போகின்ற பொன் வீதி வாழ்க.
தென்றலிலே மிதந்து வந்த தேவமங்கை வாழ்க, தேவதையும் மிதந்து தென்றல் வந்து வாழ்க.
நட்சத்திர மண்டலத்தில் நமக்கொரு மண்டபமாம், உன் பெயரை எழுதி வைக்கிறேன், உன் அழகை தொழுது வைக்கிறேன். நட்சத்திர மண்டபமாம் நமக்கது தேவையில்லை, மண்ணுலகை எழுதி வைக்கிறேன், மடியில் விருந்து வைக்கிறேன். இலகிட்ட விருந்திலே ஆறு சுவைதான், இளமையின் விருந்திலே நூறு சுவைதான். அடக்காதல் பாதி காமம் பாதி கவிஞ நமக்கு சொன்னதுதான். தென்றலுக்கு மேடை தந்த தேவராஜன் வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க. பறவைகள் பறந்து செல்ல பள்ளமேடு வானில் இல்லை, நீயும் நானும் பறவை ஜாதியே, நிம்மதிக்கு தடைகள் இல்லையே. சொல்லுக்குள்ள இருக்கும் பொருள் சொல்லை விட்டு பிரிவதில்லை, சோகமெங்கு வருவதில்லையே, சூரியனில் இரவு இல்லையே. கண்ணியதன் பேரிலே கவியரங்கம், காதல் பற்றி ஆடினார் தமிழ் வணங்கும் அடக்காமன் சாலை எங்கும் நாளை காதல் ரதங்கள் சுற்றி வரும் தின்றலுக்கு மேடை தந்த தேவராஜன் வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த சின்ன கண்ணன் வாழ்க, பூவோடு வந்த இந்த பொன்மாறன் வாழ்க, நீ வாழும் மண்ணில் அட நான் கூட வாழ்க, நம் பூந்தேறு போகின்ற பொன் வீதி வாழ்க, தென்றலிலே மிதந்து வந்த தேவ மங்கை வாழ்க, தேவதையை வாழ்த்த வந்த தேவராஜன் வாழ்க. நன்றி அண்ணா, நன்றி அப்பா, நன்றி சகோதரர்களே. அவருக்காக பிறந்து அவருக்காக வளர்ந்து எப்ப வருவாரு வருவாரு வழிமேல வெளி வச்சு காத்திருக்கேனே, யார் அவரு, எப்பேற்பட்டவர், அவருக்காக இந்த இடத்துல நான் ஏன் காத்துக்கிருக்கணுங்கிற கணக்கு இருக்கு. அந்த கணக்கு பிரகாரம் காத்திருந்தாலும் கூட காத்திருக்கேன் காத்திருக்கேன்னு சொல்றேனே, அவர் யாருமே பார்த்திருக்க முடியாது.
ஆ யாரு?
நானே பார்த்தது இல்லையே, கனவுல மட்டும்தான் உருவம் தெரியுது, உண்மையான உருவம் தெரிய மாட்டேங்குது.
ஆ சரி. ஏன்?
நிழலை பார்க்கும் பொழுதே அப்படி ஒரு கற்பனை மனசுல, ஆஹா உலகத்துல இப்படி ஒரு ஆணழகன் இருப்பாரோ.
ஆ
ஆணழகனை பார்த்திருக்கீங்களா? பேரழகனையாவது பார்த்திருக்கீங்களா?
பேரழகன் படம் பார்த்துருக்கேன்.
ஏங்க பேரழகன்னா ரெண்டு சூர்யா வருவார், நீங்க எந்த சூர்யாவை சொல்ல வர்றீங்க?
எந்த சொல்லியா இருந்தா
நல்ல சூர்யாவை சொல்ல மாட்டீங்களே, ஏன்னு கேளுங்களேன்.
ஏ
எப்பொழுதுமே ஒரு பொம்பளை புள்ள மனசுக்குள்ள இவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நல்லதோ கெட்டதோ கூடவோ குறைச்சோ அவரையே கல்யாணம் பண்ணி கெட்ட பாதையில போனாலும் திருத்திடணும், இப்படித்தானே சொல்றாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது உண்மைதான்.
ம் ஆ
நான் கேட்கிறேன், முப்பது வருஷமா பெத்த தாய் சொல்லி திருந்தாததுங்க கட்டுன பொண்டாட்டி வந்தோன்னு சொன்னா மட்டும் கேட்டுருவாங்களாக்க?
ஆ அது எப்படி கேட்பாங்க?
இது தெரியாம எங்க கல்யாணம் ஆனா திருந்திருவாங்க திருந்திருவாங்கிறாங்க.
அது ஒரு ஆசை தான், ஒரு நப்பாசை.
அப்பாசையெல்லாம் இல்ல, நம்மளால முடியாதுடா வர்றவ கட்டி சேரட்டும் அப்படி சொல்றது.
ஆ
இருந்தாலும் கூட அந்த மாப்பிள்ளை எங்க நடந்து வந்தா எப்படி இருக்கும்?
ஆ
எப்படி சொல்லு?
முருகனை வர சொல்லவா?
நீங்க போங்க, காலைல வீட்டுக்கு விருந்து வர சொல்லுங்க.
ஆ பாடு, எதாவது அது பாடுறியா?
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகும் அம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே,
நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, இன்னார்க்கு இன்னார்தான் சாமி
சாமி சொன்னதமா
கல்யாணம் வைபோகம்
தன்னாலாகுமம்மா
இனி உன்னை விட்டு நான் வாழ.
ஆகாதம்மா.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு. சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை ஒன்றை மறைத்ததுண்டு. சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு. கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா. நல்லவன் என்று உனையே நினைத்தேனே, உண்மை அறிந்து துடித்தே நான் தானே. போட்டதென்ன வேஷம், இனி போதும் போதும் மோசம். நான் சொன்ன சம்சாரம் எந்தன் சங்கீதம், இதை கண்டு கொள்ள முடியாமல் ஆர்ப்பாட்டமா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே,
நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. நெஞ்ச எல்லும் பாடலில் நான் என்ன எள்ளி கொடுத்து விட்டேன். நல்ல இசை தேடலிலே என்னை நானே தொலைத்து விட்டேன். நெஞ்ச எல்லும் பாடலில் நான் என்னை எள்ளி கொடுத்து விட்டேன். நல்ல இசை தேடலிலே என்னை நானே தொலைத்து விட்டேன். என்னுடைய சங்கீதமே ஓ உன்னுடைய சாரீரம் நான் ஒன்றை ஒன்றுதான் இனிமே பிரியாது. அல்ல அல்லத்தான் அமுதம் குறையாது. தெல்லு தமிழ் பள்ளு உன் கண்ணில் உள்ள கல்லு,
தமிழ் பள்ளி உன் கண்ணீர் உள்ள கள்ளி.
என்னாலும் என்னாதும் உன்னை நீங்காது. இனி காலம் தோறும் ஓயாது என்
ஆலாபனை
தண்ணீரிலே முகம் பார்க்கும் நல்ல பன்னீரிலே நீராடும்
ஆகாயமே, பூந்தோரமே.
இன்னார்க்கு இன்னார்தான் சாமி சொன்னதம்மா.
கல்யாண வைபோகம் தன்னாலாகும் அம்மா,
இனி உன்னை விட்டு நான் வாழ
ஆகாதம்மா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, நல்ல பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. நன்றி அப்பா, நன்றி நன்றி சகோதரர்களே. யாரோ அழைப்பதாக தெரிகிறது, யார் என்று அறிந்து கொள்வதற்கு முன்பதாக தோழி பிள்ளை பார்க்கணும், என்ன விஷயம்னு கேட்கணும். எங்க அப்பா ஒரு பொறுப்பு, பெரிய பொறுப்பா என்கிட்ட கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
என்ன பொறுப்பு?
அப்படி என்ன பொறுப்பை இந்த வயசுல எங்க அப்பா என்கிட்ட கொடுக்க போறாருன்னு தெரியல. உங்களுக்கு இதுல ஒரு விஷயம் தெரியுமா? பொம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளை பொறாம போடுவான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
இப்போ உள்ள பிள்ளைங்க நிறைய பிள்ளைங்க நினைக்கிறது எப்படி தெரியுமா?
ஆ.
இப்ப படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, படிக்கிற பிள்ளைங்க இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ஆமா. ஆ.
ஆனா அதே அவங்க அம்மா அந்த காலத்து அம்மாவா இருக்கணும்னு நினைக்கிறாங்க.
ஆ
இப்போ உள்ள பிள்ளைங்க நம்மளை பெத்த அம்மா அந்த காலத்துல உள்ள அம்மா மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப அந்த காலத்துல உள்ள பிள்ளை மாதிரி இப்போ உள்ள பிள்ளைங்களும் இருக்கணும்ல, அது பிடிக்க மாட்டேங்குது.
ஆமா.
அம்மா அந்த காலத்துல மாதிரி இருக்கணும்னு விருப்பப்படுறது பொம்பளை பிள்ளைங்க. மாமியார் இந்த காலத்துக்கு ஏற்ற மாமியார் இருக்கணும்னு ஆசைப்படுறது பொம்பளை பிள்ளைங்க தான். இது என்ன நியாயம்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா பிரபனே, அம்மா மட்டும் அந்த காலத்து அம்மாவா இருக்கணுமா?
ஆ ஆ
இப்ப நான் நினைக்கிறேன் எங்க அம்மா அந்த காலத்து அம்மா மாதிரி தப்பா இருக்கணும், ஆனா மாமியார் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அது என்ன நியாயமாகும்?
அதுதான் நியாயம்.
என்ன நியாயம்ன்றீங்க?
உங்களுக்கு தெரியாதா?
எப்படி சொல்ல வரீங்க அது நியாயம்னு?
அம்மா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்தோட அம்மா வந்து கட்டியா கல்யாணம் பண்ணி.
ஆமா, இப்ப நான் நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஆ
பெரிய பிள்ளை ஆனதுக்கு அப்புறம் கொலுசு போட மாட்டாங்க, அது ரொம்ப மஞ்சள் குளிக்க மாட்டாங்க, பூ வைக்க மாட்டாங்க. நம்ம புள்ள கல்யாணம் பண்ணி கொடுக்க தக்கன வந்துருச்சு, அதனால நம்ம இதெல்லாம் பண்ணிக்க கூடாதுன்னு அப்போ உள்ள அம்மா இருக்காங்க.
ஆ
அதே மாதிரி எங்க அம்மா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா ஏன் மாமியா எந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன்.
அது என்ன நியாயம்னு தான் கேட்கிறேன்.
அது நியாயம் இருக்கு, ஆனால் இல்லை.
நியாயமே இல்லை. இல்ல நியாயம் இல்லைங்க. அதுல எப்படி நியாயம் இருக்குன்றீங்க? அவங்க சூழ்நிலைக்காக பேசுறாங்க.
ஆ
அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது ஆராரோ,
ஆராரோ
தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது ஆராரோ.
ஆராரோ
மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே, பூச்சூடும் மணி பூந்தேரே, கூத்தாடும் பசும்பாலாரே, அரும்பரும்பா சரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது.
ஆராரோ ஆராரோ.
ஒருவன் இசையினிலே விரித்த வளைதனிலே இரையாக நான் விழுந்தேனே. மனிதன் நிறங்களையும் மாறும் குணங்களையும் அறியாமல் நான் இருந்தேனே. நஞ்சை விட கொடிது ஆடவனின் மனது, அன்னை இதை அறிந்தால் அல்லல் பட்ட பிறகு ஏமாந்தால் தாயும் என்னை போலே நீயும் ஆசை வைக்காதே, பின்பு அவதிப்படாதே. அரும்
அரும்பரும்பா தரம் தொடுத்து அழகு மணி மாலை ஒன்று.
ஆராரோ.
ஆராரோ
புதிய தலைமுறையே வளரும் இளம் பிறகே தேயாமல் வாழ்ந்திடு நீயே. இளமை கடை விரிக்க எனையே விலை கொடுத்து மடி மீது வாங்கிய சேயே. நஞ்சை விட கொடிது ஆடவனின் மனது, அன்னை இதை அறிந்தால் அல்லல் பட்ட பிறகு நாம் காண வேண்டும் நீலவேனில் காலம் மார்பினிலாடும் திருமாதுளம் பூவே. அரும்பரும் பாசரம் தொடுத்த அழகு மலர் மாலை இது,
ஆராரோ
தரையினிலே தவழ்ந்து வந்த தங்க நிலாமேனி இது.
ஆராரோ.
மகளே நீ மயங்காதே, மணிவிழியே கலங்காதே, பூச்சூடும் மணி பூந்தேரே, கூத்தாடும் பசும்பாலாரே, கூத்தாடும் பசும்பாலாரே, கூத்தாடும் பசும்பாலாரே. நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. இப்படியெல்லாம் தாய் பிள்ளைக்கு புத்தி சொல்வா. ஏன் தெரியுமா?
ஆ
நம்ம பொம்பளை புள்ள வாழ்க்கையில நல்லா வாழணும். ஏன்னா புகுந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மாமனார் மாமியார் சொல்லணும், ஆத்தாடி என் மருமக மாதிரி ஒரு மருமக இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காதுன்னு. எந்த ஒரு பொம்பளை புள்ள மாமியார்கிட்ட நல்ல பேர் வாங்குதோ பெத்த குடும்பத்துக்கு நல்ல பேர் அங்கே வந்துடும். அப்பா வளர்த்தல வளர்த்த புள்ள இப்படி இருக்குப்பா அப்படிங்கிறதுனால. அதனால தோழி இப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை
பாடு. கூட வருமா?
மாலை பொழுதில் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி. மாலை மய
பொழுது மயக்கத்திலே நான்
கனவு கண்டேன் தோழி. இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி, துன்பம் எதிரில் இன்பம் கனவில் காண்பது ஏன் தோழி, காண்பது ஏன் தோழி. ஆமா
மாலை பொழுது மயக்கத்திலே நான்
கனவு கண்டேன் தோழி. மனமுடித்தவர் போலருகினிலே ஓர் வடிவு கண்டேன் தோழி, மங்கையன் கையில் குங்குமம் தந்தார் மாலையிட்டார் தோழி. வழி மறந்தேனோ வந்தவள் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி, அவர் மறவேன் மறவேன் என்றார் உடனே மறந்து விட்டார் தோழி, மறந்து விட்டார் தோழி. மாலை பொழுதின்
மயக்கத்திலே நான்
கனவு கண்டேன் தோழி. கனவினில் வந்தவர் யார் என கேட்டேன், கணவர் என்றார் தோழி, கணவர் என்றார் நாளவர் கனவு முடிந்ததும் பிரிந்தது ஏன் தோழி? இளமையெல்லாம் வெறும் கனவு மயம் இதில் மறைந்தது சில காலம். தெளிவும் புரியாமல் முடிவும் தெரியாமல் மயங்குது எதிர்காலம், மயங்குது எதிர்காலம். ஆமா,
மாலை பொழுது மயக்கத்திலே நான்.
கனவு கண்டேன் தோழி, மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி? ஆ, மாலை பொழுதில் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.